வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயபிரகாசம் பேசுகிறேன். சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து முருகன் தோன்றினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த சிவபெருமானுடைய மூச்சுக்காற்றிலிருந்து ஒரு தெய்வம் பிறந்திருக்கிறது. அது யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அதாவது ஒருத்தர் யாருக்கும் தெரியாமல் நாம் செய்கிறோம் ஒரு விஷயத்தை, நாம் செய்யக்கூடிய இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது, யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யாருக்கும் தெரியலேன்னு ஒரு விஷயத்தை செய்யாத, நமக்கு மேலே ஒருத்தன் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான், அவன் நம்மளுடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாவ புண்ணிய கணக்கை எழுதி வைக்கக்கூடியவர் தான் சித்ரகுப்தன். இந்த சித்ரகுப்தன் எப்படி பிறந்தார் அப்படின்னு சொல்லி பல கதைகள் இருந்தாலும் கூட அதில் இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதாவது பூமியில் பிறக்கின்ற அத்தனை உயிர்களும் இந்த பூமியிலேயே நிலையாக, அதாவது பல ஆயிரம் காலங்கள் வாழ்ந்து நிலையாக இருந்துவிட்டால் இந்த பூமியினுடைய பாரம் தாங்காமல் இந்த பூமி அழிந்துவிடும். அப்படிங்கிறதுக்காக ஒரு உயிர் பிறக்கும் பொழுது அந்த உயிருக்கு இவ்வளவுதான் ஆயில் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணி ஆயில் கணக்கை எழுதி அந்த உயிரை அந்த ஆயில் முடிந்த உடனே எடுத்துக்கிட்டு போகிற உரிமையை யமதர்மங்கிட்ட கொடுத்தாங்க.
இந்த யமதர்மனுக்கு இந்த உயிரை எடுத்து எடுத்து எடுத்து, ஏன்னா தினம் 1000 இறப்புகள் நடக்குது. இப்போ அவருக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும் பொழுது சிவன்கிட்ட போய் வேண்டார், எம்பெருமானே எனக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது, எனக்கு ஒரு உதவியாளரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வருத்தமாக அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய சக்தியான அம்பாள் ஒரு அழகான ஆண் குழந்தையினுடைய சித்திரத்தை வரைஞ்சிருப்பாங்க. அதை இந்த சிவபெருமான்கிட்ட கொண்டு போய் காட்டுவாங்க. அது சிவபெருமான் பார்ப்பார். பார்த்தோன்னே அந்த சித்திரம் மிகவும் அழகாக இருக்கும். உடனே இந்த யமதர்ம கேட்டது ஞாபகம் வரும். இவர் என்ன பண்ணிடுவார், இந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி தன்னுடைய மூச்சு காத்த அந்த சித்திரமான ஓவியத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தைக்கு செலுத்திடுவார். அது உயிர் பெற்று அழகான ஒரு ஆண் குழந்தையாக இருக்கும். சிவசக்தியின் சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தைக்கு, அதாவது சித்திரத்திலிருந்து பிறந்ததினால் அதுக்கு சித்திரகுப்தன் அப்படின்னு பெயர் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பல கலைகளை இந்த சிவனும் சக்தியும் அதுக்கு சொல்லி கொடுத்து தகுந்த காலம் வரும் பொழுது அந்த யமன்கிட்ட கொண்டு போய் அந்த சித்திரகுப்தனை ஒப்படைச்சிட்டு அவருக்கு உதவியாயிரு, இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய உயிரினங்களுடைய பாவ புண்ணியங்களை எழுதி வைத்து அவர்களுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஒரு மனிதனுடைய பாவ புண்ணிய கணக்கை எழுதி அவன் ஆயுள் முடிந்தவுடன் அந்த உயிர் மேல் உலகம் செல்லும் பொழுது இவருக்கு சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது இந்த சித்திரகுப்தனுடைய வேலை. இந்த சித்திரகுப்தனை என்னைக்கு வழிபட்டா அவருடைய ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, சித்திரை மாதம் வருகின்ற சித்ரா பௌர்ணமி அன்று இந்த சித்திரகுப்தனை நினச்சி விரதம் இருந்து அவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய ஆசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா சிவனை குறிக்கக்கூடிய கிரகமான சூரிய பகவான் மேச ராசியில் உச்சமாக இருப்பார். அதற்கு நேர் 7ஆம் வீடான துலாம் ராசியில் இந்த சந்திர பகவான் இருப்பார். இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம் நரசிம்மருடைய நட்சத்திரம். அப்போ இந்த சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது, அதாவது எதிரெதிராக சந்திக்கும் பொழுது, இந்த சந்திரனுடைய ஒளி அலைகள் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா சூரியன் உச்சத்திலிருந்து, அதாவது அதிக ஒளியிலிருந்து ஒளி கொடுக்குறார் யார்? சந்திரனுக்கு. அப்போ இந்த சந்திரனுடைய ஒளி கதிர்கள் இந்த சித்ரா பௌர்ணமி என்று அதிகமாக இருக்கும். பூமியின் எங்கும் இந்த சந்திரனுடைய அமிர்த கலைகள் நிரம்பி இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லைங்க. அவரை நினச்சி பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு அவர் படம் இருந்தால் தெற்கு முகமாக வைத்து பல கலவை சாதங்களை செய்து, அதாவது பல வகையான சாதங்கள், அன்னம், அதாவது சித்திரா அன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் பல வகையான கனிகள் இதெல்லாம் வச்சு வேப்பம்பு பச்சடின்னு ஒன்று செய்வாங்க. இது பொதுவாகவே இந்த உஷ்ண காலத்திற்கு நமக்கு ரொம்பவும் நல்லது. இதெல்லாம் வச்சு நீர் மோரெல்லாம் வச்சு நம்ம அவரை வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருளாசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதெல்லாம் நான் எங்கெங்கே விரதம் இருக்கிறது, என்னால் முடியாது, எப்படி சித்திரகுப்தனை நாம் வழிபாடு பண்ணி அவருடைய ஆசையை பெறுறது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லைங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த சித்திரகுப்தனை நினச்சி ஓம் சித்திரகுப்தாய நம அப்படின்னு சொல்லி ஒரு 3 தடவை சொல்லி அவரை நினச்சி நீங்கள் அவரை வழிபாடு பண்ணுங்க. அவர் உங்களுக்கு கண்டிப்பாக ஆசையை கொடுப்பார். அப்போ ஒரு உயிர் மேலுலகம் செல்லும் பொழுது அதற்கு உண்டான சொர்க்கம் நரகம் தீர்மானிக்கின்ற பொறுப்பை இந்த சித்திரகுப்தன் கணக்காக எழுதி வைத்திருப்பார். அவரை வணங்கி அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவருடைய அருளாசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த பரம்பொருளை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.